AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதுவும் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு தாங்க. உங்கள் ராசிக்கு இங்கே இப்போ எங்கே எங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் உங்கள் ராசி அதிபதியே எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. அதாவது மகர ராசியில் வந்திருக்காங்க. ஸோ மகர சங்கராந்தி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அந்த ஆறாவது இடம் என்று எதற்கு எந்த இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ வந்து வெற்றிகளை குறி குவிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி உங்கள் ராசி அதிபதியே அந்த சூரிய பகவான் இருக்கிறனால ஆறாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறனால என்னன்னா வழக்குகள், பிரச்சனைகள், லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமைய போகுதுங்க. நீங்கள் இப்போ ஏதாவது வங்கியில் வந்து லோன் கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த் ஹவுஸில் இருக்கனால அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக போகங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய தருணமாக இருக்குது இந்த மாதத்தில். ஸோ அவங்கக்கிட்ட மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து சாதனையாளராகக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. காரணம் வந்து சூரிய பகவான் உபஜயம் என்று சொல்லக்கூடிய ஜெயம் என்றாலே வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வழக்குகள் இதெல்லாமே ஏதாவது நிலுவையில் இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுதுங்க. இந்த மாசத்துல வந்து மாணவ மணிகளுக்கு அப்படிலாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுக்கும் சரி, சிம்மராசிகள் பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னாலும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான அருமையான மாதம் இது, இந்த மாதம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதுவாங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வேலை வாய்ப்புக்கெல்லாம் சூப்பராகவே இருக்குது. இந்த மாதத்தில் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமாகவே அமையுது. அஷ்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் உச்சமடைய போகிறார். ஸோ வந்து என்ன மாதிரினா இந்த நீரிழிவு நோயாளிகள், அதாவது சுகர் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் இந்த ஆயில் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடாதீங்க. கொஞ்சம் உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம். மற்றபடி வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏழுல சனி பகவான் இருக்காங்க. ஸோ கணவன் மனைவி அந்த உறவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சூரிய பகவான் அல்லது சிவனை வந்து வழிபடுவது மிக நல்லதுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு பல பிரச்சனையிலிருந்து உங்களை தப்பித்துக் கொள்ளும். ஏன்னா சூரியன் என்றாலே சிவனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஸோ நீங்கள் சிவனை வந்து முழுமையாக ஆத்மார்த்தமாக அதாவது சுவாமிக்கு போய் வில்வ இலை இதெல்லாம் சாத்துங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.